ஓம் நம சிவாயா. Shivayoka சேனல் மூலம் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இன்றைய சூழ்நிலைக்கு தேவையான எந்திர மந்திர பரிகார முறை இது. நம் பணிபுரியும் இடத்தில் மேல் அதிகாரிகளின் தொந்தரவு, உடன் பணிபுரிவோர்களின் தொந்தரவு மற்றும் நம் அண்டை வீட்டாருடன் தொந்தரவு, எதிரிகளின் தொந்தரவு, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளின் தொந்தரவு, எப்பேற்பட்ட எதிரிகளையும் சரணடைய செய்யும் எந்திர மந்திர சூட்சம ரகசிய முறை இது. முதலில் ஒரு செப்பு தகடில் கொடுக்கப்பட்டுள்ள எந்திரத்தை வரைந்து கொள்ள வேண்டும். பிறகு தனித்தனியாக மஞ்சள், பசும்பால், பன்னீர், இளநீர், எலுமிச்சை பழம், தண்ணீர் இவை அனைத்தையும் தனித்தனியாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் எந்திரத்தை. பிறகு தினம் தினம் ஒரு மண்டலம் வரை வெற்றிலைப்பாக்கு, சூடம், பக்தி, தேங்காய், பழம், கல்கண்டு கொண்டு பூஜை செய்து வர வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தையும் ஆயிரத்தி எட்டு முறை தினம் தினம் ஜெபிக்க வேண்டும். ஒரு மண்டலம் வரை ஜெபித்து வர சித்தியாகும். மந்திரத்தும் எந்திரமும் எந்திரம் ஒரு மண்டலம் வரை பூஜை செய்து வந்தால் எந்திரத்துக்கு உயிர் பெறும். பிறகு உங்கள் வீட்டிலோ இல்லை தங்களிடமோ பரிசிலோ வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொள்ளும் போது எதிரிகள் உங்களிடம் உள்ள பகையை விலக்கி உங்களிடம் சரண் அடைந்து விடுவார்கள். இந்த எளிய எந்திர மந்திர பரிகாரத்தை அனைவரும் செய்து பயன் அடையுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா.